வடக்கு கிழக்கிலே இருக்கிற எமது பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார்கள். நான் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் இருக்கின்ற பொழுது நான் விசேடமாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற தூர பிரதேச பாடசாலைகளுக்கு சென்றிருக்கிறேன். அங்கு ஆசிரியருக்கு பாரிய பிரச்சனைகள் காணப்படுகின்றது. அங்கு ஆசிரியர்கள் இருக்கின்ற விடுதிகள் மிருகங்கள் கூட வாழ முடியாத துருப்பாக்கி நிலத்த அந்த விடுதிகள் காணப்படுகின்றது. இன்று யாழ்ப்பாணத்திலிருந்து இன்று கிளிநொச்சி, முல்லைத்தீவு தூர பிரதேசங்களுக்கு ஆசிரியருக்கு பாடசாலைக்கு வந்து மீண்டும் செல்வதற்கான போக்குவரத்து வசதி கிடையாது. எனவே இவ்வாறான பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். எனவே கல்வி என்பது ஒரு நாட்டினுடைய கண். அந்த கல்விக்கு நாங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதன்படிதான் அந்த நாட்டினுடைய வளர்ச்சி முன்னோக்கி செல்லும். எனவே இந்த நாட்டினுடைய இதுவரை இருந்த அரசாங்கங்கள் அவர்கள் செய் நான் செய்யவில்லை என்று கூறவில்லை, இருந்தும் கல்விக்கான அவர்கள் ஒதுக்கீடு, கல்விக்கான அவர்களுடைய செலவீனங்கள் மிக மிக குறைவாகத்தான் இருந்தது. ஏனைய துறைகளை அவர்கள் முக்கியத்துவம் செய்தாலும் கூட இந்த கல்விக்கான முக்கியத்துவத்தை அவர்கள் செய்யவில்லை. அவ்வாறு நிதியை ஒதுக்கினாலும் கூட பிரதேச வேறுபாடு, இன வேறுபாடு காரணமாக பாரபட்சங்கள் தான் காணப்பட்டது. இதனால் இலங்கையிலே கல்வியானது பாரிய ஒரு பின்னடைவுக்கு கடந்த காலங்களே இட்டு சென்றது. அது மட்டுமல்லாது நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதுதான் இன்று மலையத்துக்கான ஒரு பல்கலைக்கழகம், அதே போல தேசிய பாடசாலைகள் இன்று பல பிரதே பல மாவட்டங்களிலே அதிகமான சிங்கள மொழி மூலமான தேசிய பாடசாலைகள் இருந்தாலும் கூட அங்கு தமிழ் மொழி மூலமான தேசிய பாடசாலைகள் மிக மிக குறைவாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் அந்த மாணவர்களுக்கான கல்வியை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பினை வழங்கப்பட வேண்டும். எனவே நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே அங்கு அந்தந்த மாவட்டங்களில் இருக்கின்ற பாடசாலைகளை சிறந்த முறையிலே நாங்கள் அபிவிருத்தி செய்து அந்த மாணவர்களுக்கான சிறந்த வாய்ப்பினை.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් තියෙන ඔබතුමාට.